நான் முதல்ல திறக்கிறேன். வாவ், இது பீட்சா அழகாக இருக்கிறது. சீஸ் மற்றும் பெப்பரோனியுடன் எப்படி நீள்கிறது. நம்ப முடியாத அளவுக்கு சூடாகவும் சாராகவும் இருக்கிறது. அற்புதமான பீட்சா, மிகவும் சுவையாக இருக்கிறது.
அது ரொம்ப நல்லது. எனக்கும் ஒன்று வேணும்.
திற, என்ன இருக்கிறது? வாவ், எனக்கும் பீட்சா கிடைச்சது. ஆனால் இது முழுவதும் உறைந்துள்ளது.
நீங்கள் அதை ஏன் சாப்பிட முடியாது? ஹே, சுவையாக இருக்கிறது. இது வெறும் பனிக்கட்டி. இது கடிக்க முடியாது. மேலும் பெப்பரோனி கூட சாப்பிட முடியாது.
ஓ, நான் இதை மேசையில் அடிக்கிறேன். இது உதவலாம். இல்லை, நான் கோபமாக இருக்கிறேன். இதோ ஒரு துண்டெடு. நீ பகிர்கிறாயா? நன்றி.
அருமையாக இருக்கிறது. விளையாடுவோம் வாருங்கள். 1, 2, 3. ஆம், நான் உங்களை வென்றேன்.
வாவ் வாவ், என்ன சுவையான விஷயம்.
இது திரவமான இனிப்பு. நான் இதை சாப்பிட வேண்டும். ஆனால் இது என்ன? எனக்கு தெரியவில்லை. உன்னுடையது திறந்து பாரு.
சரி. ஓ, இது ஒரு சுபா சப்ஸ். எவ்வளவு குளிர்!
எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இப்போதே அதை நக்க போறேன். ஓ, என் நாக்கு அது மிட்டாயில ஒட்டி கொண்டது. அதை இழுக்க முடியல. என்ன செய்யலாம்? எனக்கு உதவுங்கள்.
ஏன், நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? ஓ சரி, கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுவோம். ஓ, என் ஏழை நாக்கு. நன்றி.
அது உதவியது மகிழ்ச்சி. ஆனால் நான் கிராமலை எப்படி சாப்பிடுவது?
எனக்கு ஏதோ தோன்றியது. மிகவும் சுவையாக இருக்கிறது. மேலும் பபிள்களை உருவாக்க முடியும். பார்க்கலாம்.
வாவ், நான் அவற்றை சாப்பிடுவேன். சரி. ஓ, வேண்டாம்.
ஒன்றாக? ஆம். வாவ், நூடுல்ஸ். அது அருமை.
என்னிடமும் நூடுல்ஸ் இருக்கிறது. நான் முதல்ல சாப்பிடுறேன், சரியா? நான் சாப்பிடாத குச்சிகளை எடுக்கிறேன். ஆனா என்ன பிரச்சனை? இது வெறும் நூடுல்ஸ் கட்டையா இருக்கிறது. அதை எப்படி சாப்பிடுவது? அது சாத்தியமற்றது. ஒருவேளை நான் தவிர்க்கலாம்.
ஆமா, நான் எனது உணவை சாப்பிடுவேன். எனக்கு அருமையான சுவையான நூடுல்ஸ் இருக்கிறது. அற்புதம். ஓ இல்லை, எவ்வளவு காரம்! வாயில் தீ. நான் எரிகிறேன்.
ஓ, அது கிட்டத்தட்ட கடந்துட்டது. அப்பா,
அழகாக இருக்கிறது. நன்றி. இப்போது எனக்கு சூடான நூடுல்ஸ் இருக்கிறது. நான் அதை சாப்பிடுவேன். ருசியாக இருக்கிறது. ஓ இல்ல, எவ்வளவு காரமாக இருக்கிறது.
இது கூடவே சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவேன். நான் சாப்பிட மாட்டேன் இந்த முறை. நான் சரியா? சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, ஒரு சுவையான சாக்லேட் பார். ஆனால் இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. இது திரவமாக உள்ளது.
அப்படியென்றால் நீ அதை குடிப்பாய், சாப்பிட மாட்டாய். என்ன செய்யலாம்? ஒரு யோசனை வந்தது. நான் சாக்லேட்டை உறைய வைக்கிறேன்.
இப்போது நான் பாக்கேஜிங்கை வெட்டுவேன். என்ன செய்வேன் பாருங்கள். வாவ்! இவ்வாறு நீங்கள் ஒரு சுவையான சாக்லேட் இதயத்தை பெறலாம். அருமையாக வந்தது பாருங்கள். வாவ்! இப்போது அது என் வாயில் செல்கிறது. எவ்வளவு முறுக்கு சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கு முழு சுவையான சாக்லேட் பார் இருக்கிறது. இப்போது நான் மட்டும் அது கடிக்க முடியவில்லை. ஓ, இது மிகவும் பனிக்கட்டி போல இருக்கிறது. இதை கடிக்க முடியாது, இதை சாப்பிட முடியாது. ஆனால் எனக்கு மிகவும் வேண்டும், எனக்கு மிகவும் வேண்டும். இதை அடித்தால் நல்லதாகுமா? இல்ல, நான் அதை சோகமாக நக்க வேண்டும்.
அது நடக்கிறது. நான் பல்வேறு உருவங்களை உருவாக்கி இந்த அற்புதமான சாக்லேட் மலரை சாப்பிடுவேன். ருசியானது.
ஆமாம், இப்போது நான் இங்கே என்ன இருக்கிறது? ஓ, இவை சுவையான ருசியான நகெட்ஸ் சூடாகவும் மணமாகவும் இருக்கின்றன. ஆஹா, என்ன மணம்! அவற்றை உடனே சாப்பிட வேண்டும். மென்மையான சுவையான வாயில் உருகும் நம்ப முடியாத சுவையானது. நான் முழு பாக்கெட்டையும் சாப்பிடுவேன்.
உன்னை பற்றி என்ன? என்ன? அது என்ன? என்னிடமும் நகெட்ஸ் இருக்கின்றன. ஆனால் ஒரு பைரல் உறைந்தவைகள். நான் அவற்றை திறக்கிறேன். ஆனால் அவற்றை எப்படி சாப்பிடுவது? நான் இதை முயற்சிக்கிறேன். ஓ, அவை கடிக்கப்படுவதில்லை. அவற்றை சாப்பிட முடியாது.
எனது நகெட்ஸ்கள் அருமை. கடைசி துண்டு. கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிறது. என்ன செய்யலாம்? ஓ, ஒரு முடி உலர்த்தி. வாவ், நீ செம்மாஸ்டர். எனக்கு தோன்றுகிறது இது தயாராகிவிட்டது. ஓ, இவை மிகவும் சூடாக இருக்கின்றன. ஆனால் அவை அருமையாக முறுக்குகின்றன. அற்புதம், சுவையாக சுவையாக. நான் இப்போது எல்லா நகெட்ஸ்களையும் சூடாக்கப் போகிறேன். வாவ்!
நான் முதலில் இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆச்சரியம் வேண்டும். திறந்து விட்டேன். Wow, Starbucks coffee. ஆனால் என்னுடையது என்ன பிரச்சனை? அது உறைந்திருக்கிறது. ஆம், வடதுருவம் போல. நான் அதை மாற்றி விடுவேன். இப்போது எல்லாம் தயார். பாருங்கள். ஓ,
நீங்கள் என்ன பயமுறுத்தினீர்கள். இதோ உங்களுக்கு நன்றி. சுவையான காஃபி. ஆனால் இது என்ன? இது எப்படியும் ஊற்ற முடியவில்லை. இது முழுவதும் உறைந்து விட்டது. மன்னிக்கவும். ஆனால் அதை எப்படி குடிப்பது? இது நியாயமில்லை. எனக்கு மிகவும் சுவையான பானம் இருக்கிறது. அருமை. இது நம்ப முடியாதது. அந்த மார்ஷ்மெல்லோக்கள் மற்றும் காஃபி சேர்ந்து அருமையாக இருக்கிறது. உம்மா, எனக்கு அதிர்ஷ்டமில்லை. 1, 2, எனது உனது திற. அருமை.
இது ஒரு மகிழ்ச்சி. மொறு மொறு வெஃபில்கள் மேல் பொரியுடன். ஆனால் அவை குளிர்ந்ததாக தெரிகிறது. ஆம், அவை வெட்டவே முடியவில்லை. ஓ, நான் இனி செய்ய முடியாது. சரி. வாவ், எனக்கு அற்புதமான சூடான வெஃபில்கள் இருக்கின்றன. வாவ், அவை அற்புதமாக வெட்டப்படுகின்றன.
நான் மகிழ்ச்சியுடன் ஒரு துண்டை முயற்சிக்கிறேன். ருசியானது, ருசியானது மற்றும் இனிப்பானது. நிறுத்த முடியாது. எனது துண்டுகள் மரத்தாலானவை போல இருக்கின்றன. நான் ஒரு துண்டை சாப்பிட முயற்சிக்கிறேன், ஆனால் அதை கடிக்க முடியவில்லை. ஓ, அல்லது இப்படி நான் அவற்றை மேசையில் உடைக்கிறேன். அப்படியே குறைந்தபட்சம் ஏதாவது.
ஹே பெண்ணே, எழுந்திருங்கள்.
வாவ், நான் எங்கே இருக்கிறேன்? ஓ இல்லை, நாங்கள் தொலை போய்விட்டோம். என்ன நடக்குது?
எனக்கு புரியவில்லை. அங்கே யார்?
எங்களுக்கு ஒரு சவால் உள்ளது.
சரி, நான் இதை அழுத்துகிறேன். இதை இப்போது எனக்கு வேண்டிய ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், பார்க்கலாம். ஓ, அருமை! உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களிடம் இந்த சுவையான பொருளின் முழு வாழ் இருக்கிறது.
வாவ்,
நான் முயற்சி செய்கிறேன். இது நம்ப முடியாதது. அதனால பிடி.
ஓ, இது என்னை ஊற்றுகிறது. நான் முழுவதும் நனைந்து ஒட்டிக் கொண்டிருக்கிறேன். எதையும் பார்க்க முடியவில்லை.
அது முடிந்து. வாலியை எடு.
அது என்ன? ஏன் அதை செய்வாய்? ஓ பாவம், என்ன? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இதை எடுக்க வேண்டும். இது நறுமணம் மற்றும் சுவையாக இருக்கிறது. அதை நக்க வேண்டும்.
இப்போது நீ
எல்லா பொத்தான்களையும் ஒரே நேரத்தில் அழுத்துவேன் என்று நினைக்கிறேன்.
அண்ணா, சரி சரி, இது இதற்கு வழிவகுக்கும். ஓ வாவ், எல்லா நிறங்களிலும் திரவ இனிப்புகள். எனவே எனக்கு இவை இருக்கின்றன. நான் அதை இப்போது பெறுவேன். இப்போது நான் இதையெல்லாம் உங்கள் மேல் ஒரே நேரத்தில் ஊற்றுவேன். இதோ.
வா, ஓ, முழு வானவில் என்னை மழையாக பொழிகிறது. ஓ, இது சுவையாக தோன்றுகிறது, ஆனால் இது பயங்கரமாக உள்ளது. எனக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன சுவையான விஷயம் எம்மா.
குடி குடி, நீயே அழுத்தினாய்.
நான் எது இருக்கிறேன்? ஓ, அங்கே என்ன இருக்கிறது என்பதை குறைந்தபட்சம் பார்க்க வேண்டும். நான் கிட்டத்தட்ட சுத்தமாக இருக்கிறேன். பிங்கோ. சரி, எந்த பொத்தானை அழுத்த வேண்டும்? இந்த சிவப்பு பொத்தானை.
நான் பிடித்தேன். ஆம், இந்த குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. எவ்வளவு அருவருப்பானது. கரப்பான் பூச்சிகள்.
சரி, இப்படி என்ன இருக்கிறது? ஓ ஓ, என்ன ஒரு கனவு கனவு! பயங்கரம். கரப்பான் பூச்சிகள் அவை என் முடியில் இருக்கின்றன. வெளியே போங்க கெட்டவங்களா. ஓ இல்ல, கரப்பான் பூச்சிகள்
அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. அவை எல்லா இடத்திலும் இருக்கின்றன. ஏன் முழுவதும். சரி, என்ன ஒரு கனவு கனவு. அவற்றை எப்படி நீக்குவது?
நான் இப்போது உங்களை எல்லாம் கொல்லப் போகிறேன். புரிகிறதா? என்ன?
ஓப்ஸ், நீங்க தேன் மற்றும் முழு குவியல் இறகுகளை பெறுகிறீர்கள். இதோ, இப்போது உங்களை ஒரு இனிப்பு கோழியாக மாற்றுவோம்.
ஓ, இந்த அருவருப்பான கரப்பான் பூச்சிகளை நான் விட்டேன் போலிருக்கிறது.
நான் தேனை திறந்து பிடிக்கிறேன்.
இல்லை. ஓ, அருவருப்பான பொருள் மீண்டும் என் மேல் ஊறுகிறது. நான் முழுவதும் அழுக்காகிவிட்டேன்.
கீழே நீளமாக இது அருமையாக மணக்கிறது. இப்போது மேலும் இரைகள். இதோ.
ஓ, என்னோட மேலே ஏதோ புரியுது. அது என்ன? ஓ, இல்ல.
இனி கோழி மாதிரி இருக்கிறாய்.
என் உடல் முழுவதும் இறகுகள் மூடப்பட்டுள்ளது. இதை எப்படி நீக்குவது?
ஓ, ஒரு கோழி. வாருங்கள், பொத்தானை அழுத்துங்கள்.
வாங்க, இந்த முறை எதை தேர்வு செய்ய வேண்டும்? ஹூம், இதைதான் தேர்வு செய்யலாம்.
என்ன கச்சது? சுவாரஸ்யமா உள்ளது. ஓ, அருமை. இது ஸ்லைம். எனக்கு ஒரு பெரிய பாட்டில் ஸ்லைம் உள்ளது. இது ரொம்ப நீளமா இழுக்குது. அதுவே அருமை. ஆகவே அதை உங்க மேல ஊற்ற நேரம் வந்துச்சு.
அப்படியா? இந்த முறை என்ன? ஓ, என்ன ஒரு கனவு காட்சி! நான் முழுவதும் திரவமான ஒன்றில் இருக்கிறேன். என்ன இது? நான் எதையும் பார்க்க முடியவில்லை. இது சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். ஓ, இதை எப்படி நீக்குவது? என்ன என்ன நடக்கிறது? ஓ, உதவுங்கள்! நான் ஒரு மெர்மேன் போல இருக்கிறேன்.
அப்படியா? அந்த முடிஞ்சது. ஓ, நசிரி இருக்கிறீங்க.
ஓ, இல்ல, அதை செய்யாதே.
சரி, வா, பொத்தானை அழுத்து.
நான் நீலதை அழுத்துவேன்.
எஸ். ஓ, சரி. அசனை கீழ் நீல மணல் மினுக்கும் துகள்கள் ரொம்ப அழகா இருக்கு. அதை பிடி.
ஓ, என்ன இது? மணலா? ஓ, இது உண்மையில் நீல அழகான மினுமினுக்கும் மணல்.
அதெல்லாம் போல இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் இதனுடன் விளையாட முடியும். இது மிகவும் நகைச்சுவையானது. பாருங்கள். ஹே, கூல்.
நான் முழுவதும் பிசு பிசுப்பான சதையில் இருக்கிறேன். ஏ ஓ, குள். நிச்சயமாக இங்க எல்லாம் குள் தான். எம்மா தள்ளு. ஆகவே எனக்கு ஏதாவது குள் கிடைத்தால் சரி. இதை ஆமா, இப்போ இதை பற்றி பார்ப்போம். எனக்கு ஒரு பெரிய பாக்கெட் காண்டி பாப் உள்ளது. அது எல்லாம் உன்கிட்ட ஊற்றுவேன்.
இல்ல, அது ருசியாக இருந்தால் போதும். ஏதாவது இனிப்பு. இருங்கள், இது என்ன? ஓ,
ஆமாம், எனக்கு அதிர்ஷ்டம். எவ்வளவு வேடிக்கை! எனக்கும் வேண்டும். கொஞ்சம் கொடு, நான் இன்னும் பெறுவேன். நீ என்ன செய்கிறாய்? ஏன் என் கடிக்கிறாய்?
அதுவே அந்த பேக்கேஜின் முடிவு. ஏ, சாப்பிடு. இது வேடிக்கையாக இருக்கிறது.
வாங்க, அதை குத்திவிடு.
மேலும் பொத்தான்கள். எதை தேர்வு செய்வது? இது அழுத்துவேன்.
நான் பார்க்கிறேன், நாங்கள் முடிவுக்காக காத்திருக்கிறோம். ஓ ஆம், நீங்கள் மிகவும் சுவையான உணவை பெறவில்லை. ஆனால் அது பரவாயில்லை. நான் அதை சாப்பிடவில்லை என்பதே நல்லது. அஃப் வாசனை நிச்சயமாக. இதோ பிடி.
அது பூனை உணவு.
அதுதான் முழு பேக்கேஜ் முடிஞ்சுவிட்டது. நீ ஒரு சிறிய பூனைக்குட்டி போல இருக்கிறாய்.
எவ்வளவு பயங்கரம்! உனக்கு என்ன ஆச்சு ஜேன்? ஆஃப் வாசனை, அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
அப்படியா? இங்கே என்ன இருக்கிறது? அதை தள்ளுங்கள்.
சரி சரி, இதை அழுத்துகிறேன்.
அடிவாச சவாம் எங்கே சீங் அதிர்ஷ்டமில்லை. நீங்க வார முழு கிண்ணம் முட்டைகளை பெற்றுள்ளீர்கள். கச்சா முட்டைகள். புரியுதா?
அங்கே என்ன இருக்கிறது?
ஓ,
எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! இல்லை, முட்டைகள் நான் வேண்டாம். இல்லை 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 இல்லை, நிறுத்து.
இது எப்படி இருக்கிறது? அழகே.
அஃப், அவை மிகவும் அருவருப்பாக இருக்கின்றன. அஃப், இவை அனைத்தும் இதில்தான். ஆஃப், இது மிகவும் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. எதுக்காக? ஓ எம்மா, இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. நீ முட்டைகளால் மூடப்பட்டிருக்கிறாய்.
அப்படியா? அடு ஓப்ஸ். ஓ ஓ இல்ல, நான் தவறாக அழுத்தி விட்டேனா? விளைவு இது.
ஆமாம், நான் பார்க்கிறேன். சரி, இந்த முறை என்னவும் அருமை. ஆகவே ஒரு can Coca Cola மற்றும் மாவு ஒரு சிறந்த ஜோடி.
அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
சரி சரி சரி.
ஒரு பெரிய கோகா கோலா டின் ஊற்றப்படுகிறது.
என்ன என்ன அது? ஆ சரி, எப்படியாவது நான் என் முகத்தை கழுவிக்கொள்கிறேன். மிகவும் ஒட்டுண்டு.
கோகா கோலா முடிந்துவிட்டது. இப்பொழுது
எல்லாம் முடிஞ்சிட்டதுன்னு நம்புறேன்.
இப்போ டெசர்ட் கொஞ்சம் மாவு.
ஓ, மீண்டும் என்னை மீண்டும் ஏதோ விழுந்தது. என்ன செய்ய?
அதுதான் மா முடிஞ்சது. இப்போது நான் அதை சுத்தம் செய்கிறேன்.
எனது கண்களை திறக்க வேண்டும். ஓ இல்லை, எனக்கு எதுவும் தெரியவில்லை.
ஹே, எப்படி இருக்கிற? அதை தள்.
இல்ல இல்ல, எனக்கு இதுதான் வேண்டும்.
சரி, பார்க்கலாம். ஓ, உங்களுக்கு அதிர்ஷ்டம். இங்கே ஒரு பேக்கேஜ் விப் கிரீம். நான் அதை எனக்கே சாப்பிட விரும்புகிறேன். இதோ.
என்னவோ அருவருப்பாக இருக்கக்கூடாது என்று நம்புறேன். ஓ, அது காற்றோட்டமான கிரீம். அது அருமை.
இது என்ன? முழு ஜார்? ஓ, சூப்பர்.
இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இறுதியாக சுவையான ஒன்றை பெற்றேன். இது அழகாக இருக்கிறது.
சிற்றுண்டிகளின்றி விட மாட்டேன். முழு ஜாடி சுவையான பொருட்கள்.
அது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது என்ன வெளியே பாய்கிறது? ஓ, அது ஸ்பிரிங்கிள்ஸ். அதுடன் சுவை இன்னும் மேம்பட்டுள்ளது.
இது முடிஞ்சது போல தெரிகிறது. சரி.
வாவ், எனக்கும் அதை வேண்டும். என்ன? ஓ, அது சரி.
வா, பொத்தானை அழுத்து.
சரி, எனவே நான் இதை தேர்வு செய்கிறேன்.
ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த முறை என்ன கிடைச்சது? ஓ, ஒரு சிறந்த உணவு. எனவே நான் ஒரு பெரிய பை மசாலா நூடுல்ஸ் பெறுவேன்.
என்ன நூடுல்ஸ்? ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சுவையாக.
நீங்கள் அது விரும்பிய மகிழ்ச்சி.
எனக்கு இன்னும் இன்னும் வேணும். ஓ இல்ல, இது மிகவும்
அச்சம். ஓ, உன்னை தீ இருக்கிறது. நான் உன்னை காப்பாற்ற வேண்டும். இதோ கொஞ்சம் தண்ணீர்.
ஓ ஓ, அருமை, நன்றி. ஆம், அது மிகவும் சிறந்தது.
அப்படியா? அது உதவியா? ஓ, நன்றி கடவுளே.
வா, தள்ளு.
நான் இதை அழுத்துவேன், சிவப்பு நிறத்தை. ஓ,
அதுபோல என்ன ஒரு குழப்பம். அதை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் மற்றும் அதன் எலிகள் இவ்வளவு சிறிய சத்தமுள்ளவை. பயங்கரம்.
சரி, அவற்றை எடுத்துக்கொள்.
என்ன இருக்கிறது? ஓ ஓ ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. எவ்வளவு எலிகள். நாங்கள் அவற்றை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். உன்னை பார்த்து வருத்தமாக இருக்கிறது.
அது தள்ளு.
சரி, நான் கவனம் செலுத்தி இதை அடிப்பேன்.
சக்கரம் சுழல்கிறது, நீ பெறுவது. ஐயோ, எவ்வளவு அருவருப்பா இருக்கிறது. உனக்கு ஒரு கிண்ணம் புழுக்கள் கிடைத்தது. அதனால நான் எல்லாவற்றையும் ஊற்றிடுவேன்.
எவ்வளவு பயங்கரம்! அவை என் முகத்தில், என் முடியில் இருக்கின்றன. அவை எங்கும் இருக்கின்றன.
நான் அதை பார்க்கவே மாட்டேன்.
பயங்கரம், நாங்கள் அவற்றை அகற்ற வேண்டும். என்ன?
அங்கே என்ன சுவாரஸ்யமா இருக்கு?
என்னை கடிக்காதே. ஓ, நான் பொத்தானை அழுத்தியதாக நினைக்கிறேன்.
ஆம், நீ செய்தாய். ஆகவே இப்போது நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கியம் இது வெற்றி. அது எங்கே? ஆம், அதுதான் இடி.
ஓ, என்ன சாவி? நான் இங்கிருந்து வெளியேற முடியுமா? அரும. இப்போது கதவை திறது. சுதந்திரம். ஹூரே, நான் போகிறேன். ஹே, என்னையும்
குப்பையாத்தானை அழுத்தப்பே ஆகிறார்கள். எம்மா, அதை நீங்க தான் அழுத்த போறீங்க. நான் நீல பெட்டியில் உட்கார்ந்திருக்கிறேன். எனவே நீலம் துடுப்பை நம்புறேன். எம்மா, மன்னிக்கவும், ஆனால் இதை நீங்கள் சமாளிக்க முடியும்.
அருவருப்பானதும். நான் நினைக்கிறேன் இது முடிப்படங்கள் பயன்படுத்தப்படுகிறதென.
என்ன? ஓ, இல்ல.
மன்னிக்கவும், நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கோழி கால் துண்டுகள் என்ன அர்த்தம்? என்ன இதனை சாப்பிட வேண்டியதுதான். நீ உண்மையில் அவசியமா வேண்டுமா? ரொம்ப வெறுக்கத்தக்கது. என்ன பாத்தி இப்படி வெறுக்கத்தக்கது எதுவுமே ஏற்கனவே நடக்காம இருந்தது. இத பார்த்தாலே கக்கின மாதிரி இருக்குது. அடுத்த பெட்டிக்கான நேரம் இது. நீல பொத்தானில் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று தோன்றியது. அப்படி இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும். அதுதான் சரி. மிராண்டா, வாழ்த்துக்கள். நீ வருட அதிசயம் எனக்கு என்று ஒரு கூழ்நார் கிடைச்சது. சரி, சாப்பிடுங்க. வாவ், எவ்வளவு ஆதாரமாக இருக்கிறது. எனக்கு ருசியான மதிய உணவு கிடைக்கிறது. இதுவே இன்னும் சிறப்பா இருக்க முடியும் எனக்கு தெரியாது. ரொம்ப நன்றி. இந்த பர்கர்கள் ரொம்ப சுவையா இருக்கின்றன. நிறுத்தவே முடியல. நான் முழுமையா சாப்பிட போறேன். நம்ம டயட் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே ரொம்ப மெலிந்து உள்ளேன். அப்பா சட்ஸ், நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்துல சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறேன். நான் அவ்வளவும் அசைய முடியவில்லை. இந்த கோழி கால்களுக்கு என்ன செய்வது என்று இறுதியாக கண்டுபிடித்தேன். கிழவிகள் அவற்றால் முன்னுண்ணி செய்ய முடியும் என்று கேட்டேன்.
நான் அவற்றை ஓட்டுறது.
அதனால் என்ன செய்வேன்? நான் நண்டப்பாங்கிறேன் என்று நினைக்கிறேன். நான் சிறுவனாக இருந்ததிலிருந்து எப்பொழுதும் ஒரு சூனிகராக இருப்பதையே கனவு காண்பதை விரும்பினேன். இப்போது என் கனவு நனவாகியது. இப்போது என் மருந்து வேலை செய்கிறதா என்பதை பார்ப்பது மட்டுமே மீதமுள்ளது. ஹே ஜான், நீ என் சோதனை பொருளாக இருக்கிற. சுவையா இருக்குது. ஓ, கண்ணாடியில என்ன இருக்குது?
ஒரு பர்கருக்கு பிறகு கொஞ்சம் தாகமாக இருக்கிறது. என்ன நடக்கிறது? எனக்கு என்ன பிரச்சனை?
கண்ணாடி என்ன மிகவும் பெரியதாக இருக்கிறது. ஓஹோ, இல்லை, அல்லது நான் மிகவும் சின்னவா இருக்கிறேனா? இது வேலை செய்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். உனக்கே அந்த பாடம் ஜான். இனிமேல் எனது பெட்டியில் ஆம் இல்லை. கோழிக்கால்களை வைப்பதை தவிர்க்கிறதுக்கு பிரச்சனை. என்னை வழக்கமான நிலைக்கு மீண்டும் கொண்டு வா. நான் சின்னவா இருக்க விரும்பவில்லை. கொஞ்சம் சின்னவா இருந்தால் கஷ்டமில்ல. வாங்க. அப்போதற்கு ஏன் சொல்லவில்லை? உண்மையிலே என் மரத்துக்கே பூனை இருந்தது. ஆமாம், இப்போ மீண்டும் நானே சிறியதாக இருந்துவிட்டேன்.
நன்றி.
இந்த முறை யார் முதல்ல இருக்க போறாங்க? வா ஏமா, இந்த சுற்றில் நான் ஒரு சிவப்பு பொத்தானை தேர்வு செய்ய போகிறேன். சிறப்பு, ஏனில் அந்த பொத்தானுக்கு பின்புறம் நிறைய ஸ்ட்ராபெரி ஜாம் உள்ளது.
உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் ஜாம் ரொம்ப பிடிக்கும். இது மிகுந்த இனிமையும் சுவையுமான ஒண்ணு. ஜாம்கள்.
இது என்ன? பார்ப்போம்.
அது மிகவும் ஸ்ட்ராபெரி ஜாம். எனக்கு அது மிகவும் பிடிக்கும்.
அற்புதம்.
மூலக்காய்களை
நான் கொட்டிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அதிர்ஷ்டம்.
அது எப்படி?
நான் உன் மீது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ரவோண்டா.
கடந்த முறை நீல பொத்தானுடன் நல்ல தோற்றம்.
இம்முறை நீங்கள் குரங்கு மட்டுமே பிரியமாக கொள்ளும் சலுகையை பெறுகிறீர்கள்.
வணக்கம்.
நான் உங்களும் அவற்றை பிரியமாக கருதுவீர்கள் என நம்புகிறேன்.
ஏய், என்ன? ஒரு வினாடி.
சரி, மரபும் ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். ஒரு வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட முடியாது. இங்க ஒரு முழு கூட்டம் இருக்குது. சரி, இவன் ரொம்ப அதிகம். ஆப்ஸ்.
ஆல் செப்டரேஸ் இந்த வாழைப்பழங்கள் ஆத்தையும் சாப்பிடலாம்.
ஓ, அப்படின்னால அது எல்லாம். நான் மறந்து போனேன். ஒரு கடைசி வாழைப்பழம் உள்ளது. கவனமாக இருக்க. நீங்கள் என்னை கொல்ல முயற்சிக்கிறீர்களா? நான் உங்களிடம் ஏன் பேசுகிறேன்? எனது வாழைப்பழங்களை நான் சாப்பிட நேரமாகிவிட்டது.
நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கலாம்.
மிராண்டா, நான் ஒரு குப்பை கூட இல்ல. அந்த தோள்களை வேற ஒரு இடத்துல போட்டு.
புரியும்.
நான் ஏயாவின் பண்டே அடைய முடிந்தது. நல்ல விஷயம். எதிர்முரண் ஜாம்காக சிறந்த கிண்டல் நினைத்தேன்.
இந்த வட்டத்தில மிராண்டா தொடங்க போகிறார்.
பச்சை நிற பட்டனுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை நான் கண்டுபிடிக்க விரும்புகிறேன். கெட்ட தேர்வு இல்லை.
மஞ்சள் பொத்தானின் பின்னால் எனக்கு புதிய தேன் இருக்கிறது.
நான் முதலில் அதை முயற்சிக்கணும். மிக சூவையானது. மிரண்டா ஏமாற்றம் அடைய மாட்டாள்.
என்ன இது போகிறது? என் உடல் முழுவதும் பரவி வரும் இந்த ஒட்டும் மற்றும் கேவலமான பொருள்.
இல்லை, வெளியே போ.
ஓஹோ, இது தேன். எவ்வளவு அற்புதமாக உள்ளது. தேனை விரும்புவது நான் தான் ஒருவர் இல்ல செம்ம. இந்த தேனீக்களும் விரும்புகிறது போல தென்படுகின்றன.
அவள் உண்மையானவள்.
போதும், இங்கிருந்து வெளியே வாங்க. தேனீகளுடன் நட்பு வேண்டாம். வினோதமாக உள்ளது. மிராண்டா மற்றொரு பட்டனை அழுத்தினாள். சரி, எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
சதுக்கப்பிலாய் இவைகள் தரத்தையும் கொட்ட முடியும். ஓ, மிராண்டாவுக்கு வெள்ளன்னு கூடவே நூடுல்ஸும் வேணும். அப்படியா, நீ கொஞ்சம் பால் சேர்க்க விரும்புறியா? சரி மிராண்டா, இந்த அனைத்து பொருட்களையும் உன்னிடத்தில் வாரிவிட நேரம் வந்துவிட்டது.
இது என்ன? நான் இன்னும் தேனை கூட தொட்டதில்ல. எனக்கு இந்த பொருள்கள் எல்லாம் ஏன் வேணும்?
இப்போது நான் என்னாலே தேனை மிஞ்ச முடியாது.
இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
வா, அந்த மசோதா கேக் மேலே செர்ரி போன்று இருக்கலாம்.
நான் பால் எனவும் சொல்லல.
அதுதான் நான் மிகவும்.
இதுக்குத்தான் இந்த எல்லா விளையாட்டுகளையும் நான் களைத்து விட்டேன். சரி, பின்னர் நான் சவாலை தொடர்கிறேன். எம்மா, நீ ஒரே பேத்தானை அழுத்து உங்க படுக்கை என்னை ஏமாற்றாது என்று நம்புகிறேன். அப்பாடி, அதை தேர்வு செய்யக்கூடாது. ஏனெனில் உங்கள் தலையில் முழுவதும் பொழியும் விஷயத்தை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். சைட் இன்வென்டரி ஜிலு காலங்கெட்டு காணியுள்ளது. அவை மிகவும் பயங்கரமானவை. மேலும் அவற்றுக்கு மிகவும் வேதனையுடைய பொறிக்கைகள் உள்ளன. ரொம்ப மோசமானவர். என்ன காரணமா?
ஓ, இதை என் மேல் எடுத்து விடுங்கள்.
ஏன் இந்த பொருள்கள் நகர்கிறதுகள்? ஓ மெய்.
வாய் வழி அது ஆற்று நண்டு.
பயமாகிறது.
காரி, அவர்கள் என்னை மேலே உட்கார்ந்திருக்கிறார்கள்.
நீ ஒரு துச்ச சிப்பி.
அவை கனமாக இருந்தது. ஓ my கடவுளே.
யாரும் அதிரடியாக வழக்கத்துக்கு மாறாக ஓடவில்லை.
பரிதாபமான கொஞ்சு என்னும் வகை பயங்கரமானவை என்று தெரிகிறது. ஏமா, மீண்டும் நீயே முதலில் அந்த பொத்தானை அழுத்தப் போகிறாய். வாங்க பேயாகலாம். ஏ, தூங்காத, நமக்கு ஒரு சவால் நடக்குது. ஓ, நாங்க ஆரம்பிச்சு விடுத்தோமா? அப்புறம் எனக்கு நீல பக்கம் வேண்டும். அதுக்கு அருமை. ஏனெனில் இப்போது நான் முழு தியாட்டியையும் துர்நாற்றம் உள்ள கடல் பாசி உன்மேல் ஊற்றப்பேயாவேன். ஹா, இது சதுப்பு நிலத்தை போல துர்நாற்றம் விடுகிறது. அப்படியானா இப்போ நான் அது போல பத் சண்டே அவுட் இருக்க போறேன்னா ஏன் இப்படி எனக்கு தண்டனை கிடைக்குது? எனக்கு எனது பர்ஃப்யூம் கூட இல்லையே. பண்ணிக்கும். ஆமா, நீ இப்போ அது தேவை.
By by.
சரி மிராண்டா, அழுத்தும் பொத்தானை அழுத்துவதற்கு உன் வரிசை.
மஞ்சள் தேர்ந்தெடுக்கிறேன்.
சரி, இப்போது உங்களுக்கு அனுப்புறேன்.
இல்ல, this is பழைய கழிவுகள். ஒரு வினாடி, நான் அதை கண்டுபிடிக்கணும். ஆம். மிராண்டா, ஒரு பண்டைய விளக்கு. கதைகளின்படி அங்கு ஒரு ஜின் வசிக்கிறான். வாவின்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
அப்படின்னா அவர் 3 சித்திரைகளை போல உருவாக்கணும்.
நன்றாக தேய்க்க வேண்டும்.
உண்மையில ஒரு உண்மையான ஜீனியே. உண்மையில ஆசைகள் மிராண்டா. ஐயா, சரி சரி சரி, பணமே என்னை அப்படியே ஆக்கிட்டுது.
என்ன நரகம் தான் இப்போதுதான் நடந்தது.
அப்படி என்ன எலி? இல்ல, காத்திரு.
நீங்கள் எங்கே போகிறீர்கள்?
ஐயோ my cash, இது அல்லாதீன் தீப்சுரம் தெரிகிறது. நீ என்ன செய்தது? அது என் தீபம் மற்றும் என் ஜினி.
உன்னால் என்ன நடந்தது?
நீங்கள் என்னோட
என்ன உதவுங்க? என்ன இவங்க என்ன செய்தாங்க பாருங்க. இப்ப நாலு நாட்டம் வீசுறேன்.
எனக்கு இந்த வால் எங்க இருந்து கிடைச்சிச்சு? நான் ஒரு மீன் அவள் அல்ல.
உனக்கு என்ன?
ஜீனி, நீ என்ன பண்ணிட்ட? இங்கே வா. எனக்கு மீன் வால் வேண்டாம், உதவுங்கள்.
எனக்கு நிறைய பணம் கிடைச்சது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.